ஏதோ நல்லது நடக்கட்டும் நாட்டுக்கு.
ம். ஆனா விழுந்து கிடந்தவர் இல்ல அந்த வாய்க்காலுக்கு, அதான் தூக்கி கொண்டு வேற வேற வழியில. பாத்தீங்களா? வேன் பிரண்டுடாக்கு பிரண்டுடாக்கு.
ஆறு
அந்த வேன் வேற வரையக்கலாம் கண்டவர் அந்த ரோட்டில் அந்த தம்பி அந்த வேன் அந்த ஓட்டோ மாதிரியே பிரண்டு இருந்தது அந்த அந்த வாய்க்காலுக்கு.
வேன் இல்லை, அது ஓட்டோ. ஓட்டோ வேன் இல்லை, ஓட்டோ ஓட்டோ ஓட்டோ. அது
ஓ, இன்னும் ஓட்டோ மாதிரி, சின்ன ஓட்டோ மாதிரி.
அது ஹெல்ப் பண்ணுறது இந்த நாட்டில் அது சினிமா மாதிரி பார்த்துட்டு போயிடணும். ஏனெண்டா ஜனங்கள் வந்து நமக்கு இதாக நிற்காது.
ம், ம்.
சரி, அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த நாள் இனிய நாளாகமைய இந்த நொடி வரைக்கும் எங்களுடைய பேச ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கும் மறவாத நன்றி என பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதான வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்று வழமை போலவே தமிழுக்கு என்ன டிஷோடு வந்துட்டீங்க. வழமை போலவே மும்மத சிந்தனை நேரம், அதனைத் தொடர்ந்து இனிய படைப்புகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொள்ளும். அறிவு களஞ்சியம் இன்று தவிர்க்கப்பட்டது நாளை இடம்பெறுகின்றது. அறிவு களஞ்சியம், அதனைத் தொடர்ந்து மருத்துவ நேரம் நாளை பொழுது இடம்பெற்றுக் கொள்ளும். வாருங்கள் தமிழ் இருக்கா, வணக்கம்.
உற்சாக வணக்கம் வாணி. சமூக ஒருங்கிசவை வலியுறுத்தும் ஆண்டு 2025 ஆசிரியர்கள் மாண்பு போற்றும் மாதத்தில் இணைந்திருக்கிறோம். மும்மத சிந்தனை நேரத்தில் டேவிட் அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
என் கடவுளே உமது திருவுளம் நிறைவேற்ற இதோ வருகின்றேன் என்கின்றார் திருப்பாடல் ஆசிரியர். பிதாசுதன் தூயாவியின் பேராலே ஆமேன். இறை புகழ்ச்சி உமக்கே. காலை வணக்கம் சகோதரி திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே, அன்பு தங்கை திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம்.
வணக்கம்.
உற்சாகமாக இருக்கிறோம், நன்றி.
உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகட்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் 1924 பொதுக்காலம் 29ஆம் வாரம் என்று செவ்வாய் தினமாகும். இன்று திரு அவை புனித பெரிய கிளேரியஸ் அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளை, எம்மை படைத்தவரை நாம் பாடுவோம். தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. எல்லாம் நீர் தந்த தானம், எல்லாம் நீர் தந்த தானம், நான் வாழ்வதும் உமது கருணை, நாம் வாழ்வதும் உமது கருணை. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை.
இனி நான் என்ன செய்வதென்று என்னோடு பேசிவிடு இயேசுதேவா. இனி நான் என்ன செய்வதென்று என்னோடு பேசிவிடு இயேசுதேவா. உம்மோடு இணைந்து உம்மில் நான் வாழ்ந்து, உம்மோடு இணைந்து உம்மில் நான் வாழ்ந்த வாழ வழிகாட்டும் இயேசுதேவா, வாழ வழிகாட்டும் இயேசுதேவா. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. தெய்வமே நான் ஒன்றுமில்லை, எனக்கென்று ஒன்றுமில்லை. வாழ்த்தொலியாக அல்லேலூயா, அல்லேலூயா. மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கு எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்கின்றார் ஆண்டவர். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 35-38 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, உங்கள் இடையை வரிந்து கட்டிக் கொள்ளுங்கள், விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். திருமண விருந்துக்கு போயிருந்த தம் தலைவர் திரும்பி வந்து தட்டும் போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளருக்கு ஒப்பாயிருங்கள். தலைவர் வந்து கதவை பார்க்கும் போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாயிருப்பதை காண்பாரானால் அவர்கள் பேறு பெற்றவர்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக பிரெஞ்சு பாசையிலே இந்த வார்த்தையை மொழிபெயர்ப்பதென்று சொல்லி சொன்னால், உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். அதை பிரெஞ்சில் மொழிபெயர்த்தால் வெரித்தே ஒன் வெரித்தே, உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி பிரெஞ்சில் கூறுவார்கள். இந்த பிரெஞ்சு சட்டப்படி, இந்த நீதித்துறையின்படி உலகத்திலேயே ஒரு மிக பிரதானமான ஒரு சட்டம் பிரெஞ்சு சட்டம் என்பார்கள். காரணம், தமிழ் மொழி, ஆங்கில மொழி மற்றும் மற்ற மொழிகளில் அந்த சட்டங்களை அந்த நீதியை மறுபுறமாக்கி அதை திசை திருப்பி மொழிபெயர்த்து விடும் தன்மை மற்ற பாசைகளுக்கு உண்டு. ஆனால் பிரெஞ்சிலே அந்த சட்டம் ஒரு சொல்லு என்று சொல்லி சொன்னால் அந்த ஒரே சொல்லுத்தான், அதற்கு வேறு மாற்று சொல்லு கிடையாது. ஆகவே நீதித்துறை சரியான முறையிலே இருக்கும். இருந்தும் சில வேளைகளில் தவறிவிட்ட வழக்குகளுக்காக நீதிமான்கள் நீதியரசர்கள் மன்னிப்பு கேட்ட சம்பவங்களும் உண்டு. ஆகவே இன்றைய நாளிலே இயேசு சொல்லக்கூடிய வெறித்தையோன் வெறித்தை உண்மையிலும் உண்மையாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்ற அந்த வார்த்தையானது எமது வாழ்க்கையிலே நாம் கடைபிடித்து நடக்கக்கூடிய முக்கியமான ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. அதாவது தன் சொல்லும் வார்த்தைகளை நாங்கள் அனுபவித்து அனுசரித்து அதை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்பதுதான் இயேசுவின் பிரதானமான நோக்கமாகும். யூதர்கள் இரவை 4 பகுதிகளாக காவல் வேளைகளாக பிரித்திருந்தார்கள். முதல் காவல் வேளை மாலை 6 மணி முதல் இரவு 9 மணி வரை. இரண்டாம் காவல் வேளை 9 மணி முதல் நடு இரவு 12 மணி வரை. மூன்றாம் காவல் வேளை 12 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை. நான்காம் காவல் வேளை 3 மணி முதல் காலை 6 மணி வரை. இரண்டாம் காவல் வேளை மற்றும் மூன்றாம் காவல் வேளை என்பது ஒரு மனிதன் அமர்ந்து தூங்குகின்ற நேரம். ஒட்டு மொத்தமாக உலகமே அமைதியில் நினைக்கின்ற திளைக்கின்ற அந்த நேரம். இப்படிப்பட்ட அமைதியான நிசப்தமான நேரத்தில் தான் கடவுள் தன்னை வெளிப்படுத்துகின்றார். ஆகவே இது கூட்டத்திலும் சந்தடியிலும் அல்ல, கடவுள் தன்னை வெளிப்படுத்தும் நேரம். வேறு வகையில் சொல்ல போனால் அமைதியில் விழிப்புணர்வோடு வாழ கற்றுக்கொண்ட மனிதனே கடவுளை கண்டுகொள்ள முடியும் என்று நச்சரியாளர்கள் கூறுகின்றார்கள். இன்று தூங்கச் செல்லும் முன் நான் செய்து முடிக்க வேண்டிய வாக்குறுதிகள் பல உள்ளன என்கின்றார் அமெரிக்க கவிஞர் ராபர்ட் ஃப்ராஸ்ட். இந்த உலகில் பிறந்த ஒருவர் தனக்கு கொடுக்கப்பட்ட அத்தனை வேலைகளையும் செய்து முடித்தார் என்றால் அது ஒரு இயேசு ஒருவராகத்தான் மட்டும்தான் இருக்க முடியும். இதை நாம் யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே பார்க்கின்றோம். எனவேதான் தன் உயிர் இவ்வுலகை விட்டு பிரியும் தருவாயிலும் எல்லாம் நிறைவேறிற்று என்று சொல்லி யோவான் சுவிசேஷம் 19வது அதிகாரம் 30வது வசனத்திலே அவரால் சொல்ல முடிந்தது. மேலும் என்னை அனுப்பியவரின் திருவுளத்தை நிறைவேற்றுவதும் அவர் கொடுத்த வேலையை செய்து முடிப்பதுமே என் உணவு என்கின்றார் இயேசு. ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் செயல்களில் இறைவனின் திருவுளத்தை காணும் கிறிஸ்தவர் பேறு பெற்றவர். தாம் இவ்வுலகிலிருந்து விடைபெறும் போது நான் இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்டதின் நோக்கத்தை நிறைவேற்றி விட்டேன் என்று கூறும் இயேசு அந்த வார்த்தையை துணிவுடன் ஏற்றுக்கொள்ளும் கிறிஸ்தவர்கள் பேறு பெற்றவர்கள் என்கின்றது இன்றைய நற்சிந்தனை. ஆகவே இந்நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகட்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனித நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கையே திருமதி தவமலர் கல்விராஜன் அவர்களே, தங்கை திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, மீண்டும் நாளைய சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் டேவிட் ஆண்டனி அவர்களே, உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள். அடுத்து பாலன் வேலுப்பிள்ளை அவர்கள் உங்கள் சிந்தனையை தாருங்கள்.
மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த சர்வத்தையும் சிருஷ்டித்து ஆளுகை செய்து கொண்டிருக்கின்ற இயேசு ராஜாவுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, அப்படியே எமது அன்பு சகோதரி தொகுப்பாளினி திருமதி தவமலர் கல்விராஜனுக்கு இனிமையான காலை வணக்கம். இப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
இனிமையான காலை வணக்கம் பாலன், நான் மிகவும் உற்சாகமாக இருக்கிறேன், மிக்க நன்றி. நீங்களும் அப்படித்தானே?
நானும் அதே உற்சாகம் இருக்கும் சகோதரி. நன்றி சகோதரி. அப்படி சகோதரி நன்றி சொல்லிக்கொண்டு, அப்படியே எமது அன்பு சகோதரர் பாமுகத்தின் அதிபர் திருவாளர் நடா மோகனுக்கும் மற்றும் அன்பு சகோதரி திருமதி கலைவாணி மோகனுக்கும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளுக்கும் மற்ற எல்லோருக்கும் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற எல்லோருக்கும் இயேசுராஜனுடைய ஆசீர்வாதங்கள் அணு தினமும் அனைத்து உறவுகளுக்கும் கிடைக்க வேணும்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொரு மாற்றிக்கொண்டு லண்டனிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன் இன்றைக்கு கிறிஸ்தவ நட்சத்திர இலக்கம் சௌரி 634 என்று சொல்லிக்கொண்டு மலம போல பரிசுத்த வேதாமதா பைபிளிலிருந்து பழைய ஏற்பாட்டில் ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் நேற்று வாசித்தது இறைவார்த்தைகள் 30லிருந்து 35 முடிய. அதாவது ஆபிரகாம் மகன் ஈசாக்குக்கு 2 மகன் யாக்கோபு ஏசா. இரண்டாவது மகன் வந்து தகப்பனுக்கு எல்லாம் அந்த தாயின் சூழ்ச்சியால் சமைச்சு கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்கிறார். அதில் சாப்பிட்டு போட்டு ரெண்டாவது மகன் தகப்பனை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவது கண் தெரியாத ஆசீர்வதிக்கிறார். மூத்த மகன் அந்த திரும்பி வந்து சாப்பாடெல்லாம் செய்து கொண்டு வரார் ஏசா. தகப்பனுக்கு கிளம்பி சாப்பிடுங்கண்டா அவர் சொல்றார், இல்லை நான் ஏற்கனவே சாப்பிட்டுறேன்னு சொல்லி அவர் வந்து கத்தி அழுகிறார், யார் வந்தான்னு சொல்லி. அப்போ தந்திரமா ஈசா யாக்கோபு போய் தகப்பன் ஆசீர்வாதம் எல்லாத்தையும் வேண்டிட்டார். அப்போ அவர் ஏசா மூத்த மகன் கத்தி அழுகிறார். அப்போ என்னையும் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி அவர் சொல்றார் சரின்னு சொல்லி மகன் மூத்த மகனேன் அதாவது ஈசாக் ஆபிரகாம் அந்த மகன் ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதிக்க உடனே நேற்று முடிஞ்ச சகோதரி தாயின் சூழ்ச்சியால் அது நடந்தது. அந்த ஆசீர்வாதம் முழுக்க ரெண்டாவது மகனை தான் போகணும்னு சொல்லி ரெபேக்கா தாய் செய்தபடி அப்படி நடந்தது. இன்றைக்கு சகோதரி ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் இறைவார்த்தைகள் 35லிருந்து 41 முடிய. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். அதற்கு அவன், உன் சகோதரன் தந்திரமாய் வந்து உன்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டான் என்றார். இது நேற்று வரை. அப்பொழுது அவன், அவர் பெயர் யாக்கோபு எனப்படுவது சரியல்லவா? இதோடே 2 தரம் என்னை மோசம் போக்கினான். என் சேஷ்ட புத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டான். இதோ இப்பொழுது என் ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டான் என்று சொல்லி, நீர் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை ஆகிலும் வைக்கவில்லையா என்றான். ஈசாக்கு ஏசாவுக்கு பிரதி உத்தரமாக, இதோ நான் அவனை உனக்கு எஜமானாக வைத்தேன். அவன் சகோதரர் எல்லாரையும் அவனுக்கு ஊழியக்காரராக கொடுத்து அவனை தானியத்தினாலும் திராட்சை ரசத்தினாலும் ஆதரித்தேன். இப்பொழுதும் என் மகனே, நான் உனக்கு என்ன செய்வேன் என்றான். ஏசா தன் தகப்பனை நோக்கி, என் தகப்பனே, இந்த ஒரே ஆசீர்வாதம் மாத்திரமா உம்மிடத்தில் உண்டு? என் தகப்பனே, என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி ஏசா சத்தமிட்டு அழுதான். அப்பொழுது அவன் தகப்பனாகிய ஈசாக்கு அவனுக்கு பிரதியுத்தரமாக, உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பனியோடும் இருக்கும். உன் பட்டயத்தினாலே நீ பிழைத்து உன் சகோதரனை சேவிப்பாய். நீ மேற்கொள்ளும் காலம் வரும்போதோ உன் கழுத்தில் இருக்கிற அவனுடைய நோத்தடியை முறித்து போடுவாய் என்றார். யாக்கோபை தன் தகப்பன் ஆசீர்வதித்த நிமித்தம் ஏசா யாக்கோபை பகைத்து, என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் சீக்கிரமாய் வரும், அப்பொழுது என் சகோதரனாகிய யாக்கோபை கொன்று போடுவேன் என்று ஏசா தன் இருதயத்திலே சொல்லி கொண்டான். தொடர்ச்சி நாளைக்கு தொடரும் சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். இயேசுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகனே, உனக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகளே. என்னாலன்றி உனக்கு விடுதலை இல்லை, என்னாலன்றி உனக்கு நிம்மதி இல்லை, என்னாலன்றி உனக்கு விடுதலை இல்லை, என்னாலன்றி உனக்கு நிம்மதி இல்லை. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகளே. உனக்காக சிலுவையில் நான் மரித்தேன், உனக்காக திரு ரத்தம் நான் சிந்தினேன். உனக்காக சிலுவையில் நான் மரித்தேன், உனக்காக திரு ரத்தம் நான் சிந்தினேன். என் மகனே வருவாயா, இதயத்திலே இடம் தருவாயா.
என் மகளே வருவாயா, இதயத்திலே இடம் தருவாயா, உன் இதயத்திலே இடம் தருவாயா, உனக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகளே. நீ நம்பும் மனிதர் கைவிடலாம், ஆனால் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நம்பும் மனிதர் கைவிடலாம், ஆனால் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். கலங்காதே என் மகனே, கண்மணி போல் உன்னை காத்திடுவேன். கலங்காதே என் மகளே, கண்மணி போல் உன்னை காத்திடுவேன். கண்மணி போல் உன்னை காத்திடுவேன். அன்பான தகப்பனுக்கு மீண்டும் கொடான கொடி நன்றி சொல்லிக்கொண்டு, தகப்பனே, பிரயாண மார்க்கமாக உங்களது பிள்ளைகள் எந்தெந்த வாகனங்களில் வெளியே சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்ல இருக்கின்றார்களோ, மற்றும் எந்தெந்த இடங்கள் இருக்கின்றார்களோ, எல்லா இடங்களிலும் இயேசுராஜனுடைய பிரசன்னம், பாதுகாப்பு, தயவு இருக்கணும்னு ஜெபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட பிறர் மூலம் எந்த விதமான பிரச்சனைகளோ ஆபத்துக்களோ கொள்ளை நோய்களோ அணுகாவண்ணன் ராஜா. எல்லோரையும் அணுவினாடியும் இறகளால் மூடி பாதுகாப்பாக எடுத்தோடு ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்படி நீங்க இறகளால் மூடி அணுதினம் பாதுகாத்து வர்றமைக்காகவும் இந்த நாளில் பாதுகாப்பாக வழியெடுத்து கொண்டிருப்பதற்காகவும் இயேசு ராஜாவுக்கு மீண்டும் கோடான கோடி நன்றிகளை சொல்லிக் கொண்டு தகப்பனே சோத்திரம் சோத்திரம். மற்றும் ராஜா, அநேக ஆண்டுகளாக தகப்பனே திருமணம் வந்தது இணைய முடியாமல் தினமும் கண்ணீரோடு வேதனைகளோடு அவமானங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரர்கள் சகோதரிகளுக்கு ஏற்ற வரங்களை இயேசப்பா இந்த வருடத்துக்கு நீங்கள் இணைத்து அவருடைய திருமணம் இணைத்து வைத்து ஆசீர்வாதிங்க ராஜா, ஆசீர்வாதிங்க தகப்பனே. சர்வ வல்லவுள்ள தேவகுமாரனான எல்லாமே ஆகின்ற ராஜா. ஒரு விஷயம் தங்கள் அவர்கள் வாழ்நாட்களில் தப்பி தங்கள் பாவங்கள் ஏதாவது செய்திருந்தால் எல்லாவற்றையும் ஒரு விஷயம் மன்னித்து இந்த வருடத்துக்குள்ள ஏற்ற வரங்களை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் பரம்பரை ஆபிரகாமின் சந்ததிகளை பெருக பண்ணுங்க ராஜா, பெருக பண்ணுங்க. இங்க அப்படியே ஆசீர்வதிக்க வேண்டிய புறமை காக்கோடி நன்றி இயேசப்பாவுக்கு சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே, பாமோத்தின் அதிபர் குடும்பம் கைட்டு செய்யும் சகலவற்றையும் அணு தினம் அவருடைய கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி என்றென்று மனிதத்தோடு சொல்லி இயேசப்பா அதை எடுத்துக்கொண்டு சாரி விடப்படுறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் பாலன் வேலுப்பிள்ளை அவர்களே. உங்கள் சிந்தனைக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
இன்றைய கிறிஸ்தவ சிந்தனை தந்த டேவிட் ஆண்டனி அவர்கள் பாலன் வேலுப்பிள்ளை அவர்களுக்கு வாழ்த்து கூறியபடி அண்ணா நின்றார் வாணி காணவில்லை.
உங்களிடம் நீங்கள் தொடருங்கள்.
அவர் இல்லை. சரி, நன்றி நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது மும்மத சிந்தனை நேரம். நன்றி தமிழக்கா, தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் தர்ஜினி, வணக்கம் செல்வி நித்யானந்தன் அவர்கள் ஓடி வாங்கோ.
வணக்கம் வணக்கம்.
என்ன வணக்கம்
வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
செல்வி அக்கா, அப்படி வீட்டை கரண்டெல்லாம் வந்துட்டுதா?
அது நேற்று பிறகு நிப்பாட்டையில போல கிடக்கு.
அப்போ நீங்கள் இந்த பக்கம் வர இல்லை?
நான் கோயிலுக்கு போனேன் நேற்று வாணி.
என்னென்ன காலையில் இருந்து வரைக்குமோ?
ஓ, நேற்று 9:45 அப்படி போனாங்களே, இரவு 6:30 போச்சு வீட்டை.
எந்த கோயிலுக்கு போனீங்க?
அது பேவாய்க்கு அந்த அம்சராமு கிட்ட ஒரு கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு போனா போட்டு இந்த 12 மணி பூசை தான், 12 மணியா போயிட்டுது கோயிலுக்கு ரோட்டுல கொஞ்சம் பிளாக்கா போயிட்டுது. பிறகு 12 மணி தான் பூசை, உண்டகால் முடிஞ்சுது. பிறகு சாப்பிட்டுட்டு அப்படியே பக்கத்துல தமிழ் கடைகள் கொஞ்சம் 2-3 கடை கிடக்குதாமண்டு பின்ன கடைக்கு போகணுமெண்டு பின்ன கடையில போயிட்டு சும்மா அப்படியே அதால சும்மா அதுல இடங்கள் அதை பார்த்துக்கிட்டு போட்டு பிறகு அப்படியே வந்தோம். ரோட்டு பிளாக் திரும்பி பிறகு 40லாம் வரக்கூடிய இருந்தது.
அப்போ ஏன் உங்களை கரண்ட் நிப்பாட்டுறேன்னு போட்டவங்க போய் தானே எப்படி அவங்க சொன்னது
நியாயமா தெரியல, என்னன்னு தெரியல. வீட்டையும் கேட்டேன், நான் அதை நிப்பாட்டே இல்லையா. நான் விரைக்குள்ள வேற தண்ணியெல்லாம் பிடிச்சி ரெடி பண்ணி வச்சிருந்தேன். 8 மணிக்கு வர குளிச்சுட்டு போறோம்னு போட்டு
அல்ல, அது போல் என்ன அவங்க செய்தது அப்படியாண்டா?
தெரியல என்ன நடந்ததுன்னு தெரியல.
ம்
என்ன ஒரு நாளைக்கு அவுக்கணும் அப்படியே அமுக்கி விடுறான்னு தெரியும்.
ம் சரி, பார்ப்போம். பயிற்சிக்கு ரெடி. நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது மும்மத சிந்தனை நேரம். தர்ஜினி வேலை கூட வேண்டும்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கும் பிந்திய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அனைத்து உறவுகளுக்கும்.
நன்றி சொல்லிட்டு உங்களுக்கும்.
உங்களுக்கும் சேரட்டும்.
பிந்தி இல்லை, எப்படம் தீபாவளி தான்.